அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்கிழக்கு இலங்கையில் அமையப்பெற்றுள்ள ஸஹ்வா எழுச்சி எனும் நாமத்தை கொண்ட எங்களுடைய கல்லூரியின் 33 வருடகால வரலாற்றில் முதல் தடவையாக தற்சமயம் மூன்று இல்லங்களாக சம்ஸ் மஞ்சள் நிறம், நீலம் நஜிம், மூன்றாவதாக கமர் பச்சை நிறம் என மூன்று அணிகள் தங்களுக்கிடையே இல்ல விளையாட்டினை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக 3 நாட்களாக இடம்பெற்ற இந்நிகழ்வு இன்றைய இறுதி நாளை எட்டி இறுதி நிகழ்வை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை காணக்கூடியதாக உள்ளது. இலங்கையில் எந்த ஒரு அரபிக் கல்லூரிகளும் இல்லாத அளவு விசேட அம்சமாக இந்த இல்ல விளையாட்டு போட்டி நிகழ்ச்சி எல்லோராலும் பார்க்கப்படும் ஒரு அம்சமாகவும், அதனை கண்டுகளிப்பதற்காக பெற்றோர்களும் ஏனைய ஊரைச் சேர்ந்த மக்களும் அணிதிரள்வதையும் எங்களால் காணக்கூடியதாக உள்ளது. முதற் தடவையாக ஒரு அரபிக் கல்லூரியால் நடத்தப்படும் இந்த இல்ல விளையாட்டு போட்டி ஏனைய அரபிக் கல்லூரிகளுக்கு இது ஒரு மைல்கல்லாகவும் ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கும் என்பது எங்களுடைய நோக்கமாகும். அது மட்டுமல்லாமல் இந்த கல்லூரியில் விளையாட்டில் ஈடுபடும் மாணவர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்லர் எனும் சொல்லும் அளவுக்கு மிகச்சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகளை எங்களால் காணக்கூடியதாக உள்ளது. இவர்களுடைய இந்த விளையாட்டின் திறன் உலகிற்கும் வெளி உலகிற்கும் செல்ல வேண்டும் எனவும், வெறுமனே மார்க்க கல்வி மட்டும் போதிக்காது இதனையும் மாணவர்களிடத்தே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே எங்களுடைய அவாவும் துவாவும் ஆகும். நன்றி.